என்ன நடக்குது?
வணக்கம். இப்போ அமரன் படம் வந்து IFFI International Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பானோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது. அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில். அதுக்கு போகும்.
ஓகே, இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு தமிழ் படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு, மூவி செலக்ட் ஆயிருக்கு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு
ஓகே, நீங்கள் பேசுங்க பேசுங்க.
ஓகே முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival every year International Film Festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
சரி, இப்போ முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு உண்டான அறிவுரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அதாவது அவங்கவுங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க.
ஓகே, அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லாரும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
Sir எஸ்கே
sir, உங்களுடைய அடுத்த படம் எது சார்?
அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது
யாரை வச்சு பண்ண போறீங்க? அதாவது
போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம்.
ஆமா, அது மட்டும் மட்டும்தான்.
அந்த
ஓ, thanks thanks thanks.
Okay.
சரி, thank you so much.
sir sir ஒரே ஒரு எஸ்கே கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா Thank you.
thanks, நன்றி நன்றி.
Sir.